Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ குமரா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன்னை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கியா? ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு ப்ரோமோல அதுவும் ஃபயர் கண்டென்ட்ல வந்திருக்காரு. ஆனால் இப்போ வந்தது குமரன் இல்லை, எம்கேவா வந்திருக்காரு. எஸ், செமையாக இருந்தது. இந்த லேபர் வர்சஸ் மேனேஜர் டாஸ்க் வேற லெவலில் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பிக்கும் போதுலேருந்தே பஞ்சாயத்து, ஆரம்பித்த அடுத்த செகண்ட்லேருந்தே பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம அருண் இதை ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் ஆயிட்டார். இந்த அவர் எப்போ வந்து லேபர் கேட்டகிரிலையும் அவங்கெல்லாம் மேனேஜர் கேட்டகிரிலையும் இருக்கிறாங்களோ அப்போவே அவர் முடிவு பண்ணிட்டார். நான் ராஜாராணி டாஸ்க்லேயே முடிவு, அது சத்யா கிட்ட சொல்லியிருந்தாரு. ராஜாராணி டாஸ்க்லேயே வந்துட்டு ஏதாவது புரட்சி பண்ணணும், மக்கள் ஏதாவது புரட்சி பண்ணணும் அப்படிலாம் ஆசைப்பட்டேன் போது சேர்த்து நான் சொல்லியிருப்பார், சார் நல்லா இருக்கே சார், பண்ணியிருக்கலாமே சார், ஏதாவது ஒரு ஸ்டோரி நீங்களே கிரியேட் பண்ணி பண்ணாதானே சார் நல்லாயிருக்கும் அப்படின்னாரு இல்லையா? அதை இப்போ முடிவு பண்ணிட்டார். லேபர்ஸ் அப்படின்றவங்க வந்து ஒர்க்கர்ஸ் தான், உங்களோட பெக்கர்ஸ் கிடையாது அப்படின்றத இந்த டைலாக்கை அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டார். Labours are workers, not your beggars அப்படின்றத வச்சு அவங்கள தெறிக்க விடணும், ஓட விடணும் அப்படின்ட்டார். என்ன காரணம் அப்படின்னா, இவங்க ஒர்க்கர்ஸ் தொழிலாளர்கள் வேலை செஞ்சாதான் உள்ள தண்ணியிலேருந்து கேஸ் கனெக்ஷன்லேருந்து எல்லாமே கிடைக்கும் அப்படின் போது இவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம போராட்டம் பண்ணணும், உண்ணாவிரதம் பண்ணணும், நிறைய அந்த தொழிலாளி கூலி அப்படின்ற படம்லாம் பார்த்து வச்ச அந்த ஒரு அனுபவம்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம கண்டென்ட், நம்மளே கண்டென்ட்டுக்கு சின்ன சின்ன பிச்சு பிச்சு கிடக்கிற கண்டென்ட்லாம் வச்சு ஏதோ சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ லட்டு மாதிரி நம்மளை கண்டென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ வேற லெவலில் இறங்கணும் அப்படின்னு அருண் டிசைட் பண்ணிட்டாரு. அண்ட் முத்துக்குமரனும் நம்ம மேனேஜராக இருக்க போகிறோம், ஸோ அந்த மேனேஜரோட அத்தாரிட்டி நம்ம எடுக்கணும் அப்படின்றதுல எல்லாருமே அந்த டாஸ்க் இன்வால்மெண்ட்டை காமிக்கிறாங்க. ஸோ முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தில் கிளியராக இருக்கார். இப்போ லேபர்ஸ் எப்போ ஸ்ட்ரைக் அப்படிலாம் போவாங்கன்னா நம்ம ரொம்ப அவங்க மேலே அத்தாரிட்டி காமிக்கும் போது அவங்களுக்கு கோபம் வரும், ஸ்ட்ரைக்கு தேவையில்லாத பஞ்சாயத்து போகும். ஸோ நம்மளும் ரெஸ்பெக்ட் கொடுப்போம், அவங்களும் ரெஸ்பெக்ட் கொடுக்கலாம் அப்படின்றத அப்போவே டிசைட் பண்ணியிருந்தாங்க. உள்ளேயே 2-3 ரூல்ஸ் ஆல்ரெடி பேசியிருந்தாங்க. அதை வெளியே முத்துக்குமரன் போய் கன்வே பண்ணிட்டு இருக்கார். என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எங்களை ஒர்க்கர்ஸ் வந்து மேனேஜர்ஸை சார் மேடம் அப்படின்னு கூப்பிடுங்க, அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு யூனியன் ஆஃபீஸ் இருக்குது, அந்த யூனியன் லீடர் யார் அப்படின்றத நாங்கள் டிசைட் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னாரு. பட் அதுக்கு உடனே நம்மளோட அருண் டப்பா அப்படியே பொங்கிட்டு வந்துட்டார். ஐயோ, எப்படி எப்படி யூனியன் லீடர் சார், நீங்கள் எப்படி சார் டிசைட் பண்ண முடியும்? யூனியன் அப்படின்றது எங்கள் ஒற்றுமைக்காக இருக்கிறது, அதை நாங்கள் தான் சார் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு. ஆக்சுவலி பார்த்தோம் அப்படின்னா யூனியன் லீடர் செலக்ட் பண்ணுறதுன்றது அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஒரு யூனியன் லீடரை செலக்ட் பண்ணுவோம். நம்மளும் எத்தனையோ படங்களில் பார்த்துருப்போம். ஆனால் இது அந்த மாதிரி கிடையாது. இங்கே நம்ம பிக் பாஸ் வந்து ரொம்ப தெளிவாக டாஸ்க் ரோல்ஸ் கொடுக்கும்போதே நிறைய விஷயங்கள் மேனேஜருக்கு அத்தாரிட்டி இருக்குது. ஆனால் ஒர்க்கர்ஸை வேலை வாங்கினால் மட்டும்தான் உள்ள மேனேஜர்களுக்கான சலுகைகள் கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர அந்த யூனியன் ஆஃபீஸை பற்றி மென்ஷன் பண்ணல. அப்போ எதுக்காக அதை மென்ஷன் பண்ணல? இப்போ லேபர் சைடில் தான் இருக்கணும் அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணியிருக்கலாமே பிக் பாஸ், ஏன் பண்ணாமல் விட்டுருக்காரு? இதை வச்சு ஒரு கேம் ஆடணும், ரெண்டு சைடுமே இதை வச்சு கேம் ஆடணும் அப்படின்னு அவரும் ஆசைப்படுறாரு. ஸோ இந்த இடத்துல நம்மளோட மேனேஜர்ஸான முத்து என்ன நினைக்கிறாருன்னா, அங்கே யூனியன் லீடர் நமக்கு ஃபேவரான ஒரு பர்சனாக இருந்தால் மட்டும்தான் நம்ம சொல்கிறத அவன் கேட்பான். இல்லை வேற ஒருத்தராக இருக்கிறான், இப்போ அருண் யூனியன் லீடராக இருந்தால் அவன் தேவையில்லாமல் ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பான், நம்மளை பீஸ்ஃபுல்லாக இருக்க விட மாட்டான். ஸோ யூனியன் லீடர் நம்ம சொல்கிற ஆளாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸை சொன்னது தான் இங்கே அருண் பொங்கிட்டு வந்துட்டார். ஏய் எப்படி நீ அதெல்லாம் பண்ண முடியும், அப்படிலாம் பண்ண முடியாது, நீ சொன்னால் நாங்கள் கேட்கணுமா, அப்படிலாம் பண்ண முடியாது சார், நீ யார் அதெல்லாம் சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம முத்துக்குமரன் எனக்கு அந்த அத்தாரிட்டி இருக்குது, நான் ஒரு மேனேஜர், நான் எடுக்கலான்றதை பிக் பாஸே சொல்லியிருக்காருன்னு போது அதெல்லாம் முடியாது, நீ சொன்னாலும் நான் கேட்க முடியாது போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார். என்ன சீப்போன்னு சொல்கிற, என்னையா பேசுகிற நீ, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்துக்குமரன் பேச உடனே நம்ம டப்பா ஆல்ரெடி டப்பா அடிச்சு வச்ச பாயிண்ட்ஸ்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. We are not beggars, we are workers not beggars அப்படின்னு கத்தும்போது ஏன் நீ தேவையில்லாத ஃப்ரேம் பண்ணுற, இது அருணுக்கு ஜென்ரலாகவே இருக்குது. ஒரு விஷயம் பேசினா அவர் வேற ஏதாவது சொல்வார். இப்போ டபுள் டாஸ்கில் முட்டை எடுத்து வாயில வச்சாங்க அப்படின்னு சொன்னால் செருப்பு எடுத்து நீ தலையில வச்சா கூட நான் பார்த்துட்டு இருக்கணுமா, செருப்பை யாரும் வைக்கவே இல்லை. பட் அதை வந்து அவர் வேற மாதிரி கிரியேட் பண்ணுறது தான் நம்மளோட டப்பாவோட ஸ்டைல். ஸோ முத்துக்குமரன் கேட்குறாரு, ஏன் இவங்க என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கான், ஏன் இப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் சௌந்தர்யா ஆரம்பிச்சாங்க. ஸோ சௌந்தர்யாவை கேட்டு நம்ம முத்து, ஆமா you are a twister, you are a provoker, you are a twister, you are a provoker அப்படின்னு அவரு கத்த, நீ வந்து ஜஸ்ட் அ மவுத் பீஸ் அப்படின்னு இவரு கத்த. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமா கத். பட் நடுவில் ரஞ்சித் சார் ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு, ஐயா சாமி கேளுங்க சாமி கேளுங்க சாமின்னு அவர் ஒரு பக்கம் ஃபன். ரெண்டு பேருமே பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே ரெண்டு பேரும் கேரக்டருக்குள்ள போயிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி அருண் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மாதிரி நான் ஒரு ஒர்க்கர், நான் இதெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுவேன், என்ன வச்சு தான் உன் வேலை நடக்க போகுது, ஸோ நான் இப்படி தான் பண்ணுவேன்னு அருண். முத்து நான் ஒரு அத்தாரிட்டியில் இருக்கேன், நான் சொல்கிறத நீ கேளு அப்படின்னு முத்து. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு இப்படி ஆர்குமெண்ட் போயிட்டு இருந்தனால மறுபடியும் மேனேஜர்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இருங்க நாங்கள் பேசிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உள்ள வந்து ரூல்ஸ் என்னென்ன கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. பட் முத்து தெளிவாக சொல்லிட்டார். ஏன் அப்படின்னா அவங்க நமக்கு வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, சும்மா எல்லாத்துக்கும் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறோம்னு சொன்னால் இங்கே வீட்டுக்குள்ள ஒரு வேலையும் நடக்காது, அவங்களும் பாதிக்கப்பட போகிறாங்க தான். அதனால நம்ம வந்துட்டு யூனியன் லீடர் நம்ம தான் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னாங்க. அப்போ மஞ்சள் இன்னொரு பாயிண்ட் சொன்னாங்க, சரி அவங்களுக்கு பிடிச்ச ஒரு 3 பேரை சொல்லட்டும், அதுலேருந்து ஒரு ஆளை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டும் வேலிடாக இருக்குது. அப்படின்னா அவங்க பிடிச்ச ஒரு 3 பேர் தான், அதுலேருந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம சொல்கிற ஒரு ஆள் தான் வரப்போகிறாங்கன்றது இவங்களுக்கும் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்துட்டு ரெஸ்பெக்ட், நாங்களும் ரெஸ்பெக்ட் கொடுப்போம், நீங்களும் ரெஸ்பெக்ட் கொடுங்க அப்படின்னாங்க. அட் the strike அப்படிலாம் ஏதாவதுன்னா நீங்கள் உடனே பண்ணிடக்கூடாது. ஏன்னா அருண் அப்படி தான் பண்ணார். இந்த சின்ன ஆர்குமெண்ட் வரும்போது எல்லாரும் நைட்டில் நிறுத்துங்க, சைக்கிள் எல்லாத்தையுமே நிறுத்துங்க அப்படின்னு. ஏன்னா அங்கே வாஷ்ரூமில் யாரும் ஃப்ளஷ் கூட பண்ண முடியல. ஸோ நீங்கள் வந்துட்டு முதல்ல சைக்கிள் ஓட்டுங்க, அப்போ தான் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காங்க. உடனே அருண் வந்துட்டு அதெல்லாம் முடியாது, யாரும் ஒர்க் பண்ணாதீங்க, எல்லாரும் கீழே இறங்குங்க அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வந்து ஸ்ட்ரைக் பண்ணணும்னா முன்னாடி எங்ககிட்ட வந்து சொல்லுங்கள், உங்கள் கோரிக்கை சொல்லுங்கள், அது நிராகரிக்கப்படும் போது தான் நீங்கள் ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்துட்டு ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. பட் தீபக்கு மட்டும் இந்த யூனியன் லீடர் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ண வேண்டாம், அவங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி தீபக் பேசிட்டு இருக்கார். ஸோ இன்னும் அந்த டெசிஷன் எடுக்கல. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் அவர் முத்தும் தீபக்கும் இதை தான் பேசிட்டு இருக்காங்க.
பட் இதில் வந்து நம்ம ஜாக்லின் இருந்துட்டு இதில் முத்துவை டம்மி பண்ணணும் அப்படின்றக்காக என்ன சொல்கிறாங்கன்னா, முத்து எந்த ஒரு ரூல்ஸையும் நீ போய் பேசாத, அதாவது ஒர்க்கர்ஸ் கிட்ட வந்து நீ எந்த ரூல்ஸையும் சொல்லாத, நம்ம சைடில் விஷாலோ இல்லைனா வந்துட்டு ஜெஃப்ரியோ போய் ரூல்ஸை சொல்லட்டும் அப்படின்னாங்க. ஸோ அதுக்கு முத்துக்கு உடன்பாடு இல்லை. முத்து இப்போல்லாம் மூஞ்சிக்கு நேரம் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டார். முத்து இருந்துட்டு எனக்கு இதில் உடன்பாடு இல்லை, நானும் ஒரு மேனேஜர் தான், நான் சொல்லக்கூடாதுன்னு எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின் போது சரி எல்லாரும் ஒவ்வொரு பாயிண்ட்டை பேசலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ முத்துக்குமரனான உரிமை பறிக்கப்படும் போது முத்து மறுபடியும் எழுந்திரிச்சார். அதெல்லாம் வேற லெவலில் இருந்தது. நானும் முத்து ஃபர்ஸ்ட் ஓகே சொல்லிடுவார், ஏன்னா அவர் பேச போய் தான் பிரச்சனை வந்துச்சுன்றனால அவர் ஓகே சொல்லிடுவார்னு நினச்சேன். பட் I'm not okay, ஏன் நான் பாயிண்ட் சொல்லக்கூடாது அப்படின்னு வச்சார். சூப்பராக இருந்தது. நீ பேசினா அது அத்தாரிட்டிவாக இருக்கிற முத்து, நீ வந்துட்டு ஒரு ஒர்க்கர் கிட்ட பேசும்போது நீ உன்னோட அத்தாரிட்டி காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு ஜாக்லின் சொல்லும்போது, இருக்கட்டும், ஒரு மேனேஜரோட அத்தாரிட்டி காட்டுறதுல என்ன தப்பு இருக்கு, எனக்கு அந்த உரிமை இருக்கு, பிக் பாஸ் எனக்கு அந்த டாஸ்க்ல அப்படிதான் கொடுத்துருக்காரு, எனக்கு நான் உரிமை காட்ட முடியும் போது நான் ஏன் பேசாம இருக்கணும் அப்படின்னாரு. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி அங்கே அருண் சைடில் ரயான் கொஞ்சம் நல்லா தெளிவாக பேசுகிற பையன் தான். பட் இந்த கோவா கேங் கூட சேர்ந்து உருப்படாமல் போனார். பட் ரயான் அங்கே அருண் கிட்ட என்ன சொல்றார் அப்படின்னா, ப்ரோ அவர் பேசுனது தப்பாக இருக்கட்டும், முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் சொல்றாரு, அது நமக்கு பிடிக்கலன்னா அது ஓகே, ஆனால் நீங்கள் வார்த்தையை விடாதீங்க. அவங்க எங்களாவது நம்மளை பெக்கர்னு சொன்னாங்களா, நீங்களே ஏன் ப்ரோ சொல்றீங்க, நீங்கள் பெக்கர்னு ஆரம்பிக்கும் போது தான் இந்த கான்வர்சேஷன் வேற மாதிரி போகுது. இப்போ முத்துக்குமரன் ஒரு ரூல் வந்து பேசுறாரு, அவங்க யாருமே டிஸ்கஸ் பண்ணாமல் வந்து பேசியிருக்கலாம். ஸோ முத்துக்குமரன் மேலே தப்பு இருக்குன்னு நம்ம அதை அப்படி திருப்பி விட்டுருக்கலாம். ஆனால் நீங்கள் வார்த்தையை விட்டதுனால தான் நாங்கள் ஒன்றும் ஸ்லேவ்ஸ் இல்லை, நாங்கள் ஒன்றும் பெக்கர்ஸ் இல்லை அப்படின்னு நீங்கள் வார்த்தையை விடுறதுனால தான் அது உங்கள் பக்கமும் திரும்புது. நீங்கள் வார்த்தையை விடாமல் இருந்திருந்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக முத்துவை அடிச்சிருக்கலாம் தானே. ஸோ நீங்கள் வார்த்தையை விடாதீங்க அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சும்மா எல்லாத்துக்குமே நம்ம ஸ்ட்ரைக் பண்ணணும் அப்படின்றது வேண்டாம், அது கேம் ஸ்பாயில் ஆகும் அப்படின்றதையும் ரஞ்சித் சொல்லிட்டார். இது சூப்பரான டாஸ்க் தான். நம்ம டெவில் ஏஞ்சல் டாஸ்க்லாம் நிறைய சொதப்பிட்டோம், இந்த டாஸ்க்ல நம்ம நல்லா விளையாடலாம், நல்ல கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஸ்பாயில் பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரஞ்சித் சொல்லிட்டு இருக்காரு. பட் அருண் முடிவு பண்ணிட்டார், அருண் மட்டும்தான் இதில் தெரியணுன்றதுக்காக அருண் எல்லாத்தையுமே பிரச்சனை பண்ணணும். ஏன்னா ஆரம்பிக்கும் போதே எங்க என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. ஆனால் முடிவு பண்ணது ஓகே, நான் இதில் வச்சு செய்யணும், எனக்கு முத்துவா பிடிக்காது, நாங்கள் ரெண்டு பேரும் ஆப்போனன்ட் டீம்ல வேற இருக்கோம், அதுவும் நான் சைக்கிள் ஓட்டினா தான் அவனுக்கும் சலுகை கிடைக்கும் அப்படின் போது எனக்கு அந்த உரிமை இருக்கு, அவன் என் மேல உரிமை ஒரு மேனேஜர்னு காட்டினானா நான் அவனுக்கு மேலே பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டார். ஆனால் இங்க உள்ள ட்விஸ்ட் பண்ணும்போது எப்படி சொல்றாருன்னா, இப்போ நம்ம ரயான் கேட்கிறார் இல்லையா, அவர் நம்மளை பெக்கர்னு சொன்னாரா, நீங்களா என் ப்ரோ அந்த வேர்ட் விடுறீங்க அப்படின்போது அவர் அப்படி நம்மளை ட்ரீட் பண்றாரு ப்ரோ, அவர் என்னை ட்ரீட் பண்ண தான் நான் அப்படி பேசினேன் அப்படின்னாரு. ஆனால் பெக்கர்ன்ற வார்த்தையை அப்பவே டிசைட் பண்ணிட்டார். இந்த டாஸ்க்கை கொடுத்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போதே அருண் அண்ட் சத்யா ரெண்டு பேரும் பேசும்போதே அருண் முடிவு பண்ணிட்டார், நம்ம ஒன்றும் பெக்கர் இல்லை, நம்ம வந்து ஒர்க்கர்ஸ் தான், ஸோ இதை வச்சு நம்ம கேம் ஆடணுன்றது அப்பவே முடிவு பண்ணிட்டார். பட் ரயான் கேட்கும்போது அது எப்படி மாத்துறார் அப்படின்னா, முத்துக்குமரன் என்கிட்ட ஒரு மாதிரி பேசினா, அவன் பேசுகிற விதமே வந்து அவன் ரொம்ப பெரிய இவன் அப்படின்ற மாதிரி காமிக்க ட்ரை பண்ணான், அதனால தான் நான் ஒன்றும் பெக்கர் இல்லைன்னு நான் சொன்னேன் அப்படின் போது ரயான் அதெல்லாம் இல்லை, அவர் எப்படி பேசினாலும் அவங்களோட கேம் அவங்க விளையாடுறாங்க, ஸோ நம்ம கேம் விளையாடுறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இங்கே பேசி வச்சிருக்காங்க.
ஸோ ஒர்க்கர் வர்சஸ் மேனேஜர்ன்றதை தாண்டி முத்து வர்சஸ் அருண் அப்படின்ற 1 on 1 வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பயங்கர ஃபைட்டாக இருக்க போது. இந்த டாஸ்க் எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஆள் ஆளுக்கு தான் கரெக்டுன்றதுக்காக வேற லெவலில் இறங்கி அடிச்சுக்க போகிறாங்க. என்னதான் அடித்தாலும் அந்த கேம் லிமிட்டை தாண்டி முத்துக்குமரன் போக மாட்டார். பட் அந்த டப்பா கதற ஆரம்பிச்சிருவான். டே நீ ஒரு கோமாளிடா, நீ ஒரு ஜோக்கர். ஆக்சுவலி வெளியே ஜோக்கராக இருக்கிறதே அருண் தான். பட் அவர் முத்துக்குமரனை சொல்கிறாரு, டே நீ ஒரு மவுத் பீஸ்டா, ஜோக்கர்டா அப்படின்ற மாதிரி வேர்ட்ஸ் அவர் தான் ஃபர்ஸ்ட் விடுறாரு. அண்ட் பாப்போம் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுது. இப்போ தான் வந்துட்டு ரூல்ஸ் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் லஞ்ச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரூல்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணப்படும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.